அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு 6 முதல் 60 வரை சுக்கிர திசையால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, சுக்கிர திசை நடைபெறும் போது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும் இந்த 5 புக்திகள் என்ன, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் சுக்கிர திசையை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர திசையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 20 வருடங்கள் நடைபெறும். சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது. ஆனால் அது தவறாகும். சுக்கிரன் ஒருவரின் ஜனன கால ஜாதகத்தில் பலம் பெற்று அமைந்திருந்தால் மட்டுமே அத்திசைக்கான நற்பலன்களை பெற முடியும். சுக்கிரன் பலம் பெற்று இருந்து நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம், திருமண சுப காரியங்கள் கைகூடும் அமைப்பு, புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம், செல்வம் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம், பூமி மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்ற யாவும் அமையும். பணவரவுகளுக்கு பஞ்சமில்லாமல் போகும். கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும். பொதுவாக சுக்கிரன் கிரக சேர்க்கை இன்றி தனித்து அமைவதே சிறப்பு. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தனித்து அமையாமல் பாவ கிரக சேர்க்கைகளுடன் இருந்தால் களத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கை பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியாக பிரச்சனைகளை உண்டாக்கும். பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும். கண்களில் நோய், தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை, மர்ம உறுப்புகளால் நோய்கள், சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும். சுக்கிரன் நீச்சம் பெறுவது நல்லதல்ல. நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலனை தருவார். சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் பிருகு மங்கள யோகம் உண்டாகிறது. அதுபோல சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும். இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பரணி, பூரம், பூராடம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை முதல் திசையாக வரும். சுக்கிரன் பலம் பெற்று அமைந்து குழந்தை பருவத்தில் சுக்கிர திசை நடைபெற்றால் நல்ல ஆரோக்கியம், சுக வாழ்வு, சத்தான உணவுகளை சாப்பிடும் அமைப்பு கொடுக்கும். இளம் பருவத்தில் நடைபெற்றால் கல்வியில் மேன்மை, நல்ல அறிவாற்றல், பரந்த மனப்பான்மை, அழகான உடல் அமைப்பு, மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் வசீகரம், சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு யாவும் அமையும். மத்தியம வயதில் திசை நடைபெற்றால் சுக வாழ்வு, சொகுசு வாழ்வு, பெண்களால் அனுகூலம், வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும். பொருளாதார நிலையும் உயரும். பெண்களால் அனுகூலம், மன வாழ்வில் மகிழ்ச்சி, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, வசதி வாய்ப்புகளுடன் வாழும் யோகம் உண்டாகும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் அனுகூலமான பயன்கள், தாராள தன சேர்க்கை, குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற யாவும் அமையும். அதுவே சுக்கிரன் பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோருக்கு அனுகூலமற்ற நிலை, உண்டாகும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல் நிலை பாதிப்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும். மத்தியம பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடுகள், சுக வாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய்கள், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். சுக்கிர திசை சுக்கிர புத்தியானது 3 வருடங்கள் 4 மாதங்கள் நடைபெறும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம், ஆடை ஆபரண மற்றும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை, திருமண சுபகாரியம் நடைபெறும் அமைப்பு, புத்திரபாக்கியம், பகைவரை வெல்லும் வலிமை, கலை இசைத்துறைகளில் நாட்டம், உறவினர்களால் அனுகூலம் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். சுக்கிரன் பலமிழந்திருந்தால் குடும்பத்தில் கஷ்டம், துக்கம், பிரிவு, சண்டை சச்சரவு, மர்மஸ்தானங்களில் நோய், பெண்களால் பிரச்சனை, வீடு மனை வண்டி வாகனங்களை இழந்து நாடோடியாக தெரியும் அவலம் உண்டாகும். சுக்கிர திசை சூரிய புத்தியானது ஒரு வருடம் நடைபெறும். சூரியன் பலம் பெற்றிருந்தால் பகைவரை வெல்லும் வலிமை, அரசு வழியில் அனுகூலங்கள், வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகம், ஆடை ஆபரண சேர்க்கை, தாராள தனவரவு, தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் அனுகூலம், சமுதாயத்தில் பெயர் புகழ் அமையும் யோகம், அரசியலில் ஈடுபாடு, வீடு மனை சேரும் யோகம் உண்டாகும். சூரியன் பலமிழந்திருந்தால் அரசு வழியில் தொல்லை, வேலை ஆட்களால் பிரச்சனை, இடம் விட்டு இடம் போகும் நிலை, தந்தைக்கு தோஷம், பூர்வீக வழியில் அனுகூலப்பற்ற நிலை, பங்காளிகளுடன் வம்பு வழக்கு, சமுதாயத்தில் கௌரவ குறைவு, கண்களில் பாதிப்பு போன்ற சாதகமற்ற பலன்கள் ஏற்படும். சுக்கிர திசை சந்திர புத்தியானது ஒரு வருடம் 8 மாதங்கள் நடைபெறும். சந்திரன் பலம் பெற்றிருந்தால் பெண்களால் யோகம், ஜல தொடர்புடையவைகளால் அனுகூலம், வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் லாபம், தாய் வழியில் மேன்மை, ஆடை ஆபரணம், வண்டி வாகன சேர்க்கை, பெண் குழந்தை பிறக்கும் யோகம், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும், நினைத்தது நிறைவேறி மகிழ்ச்சி அளிக்கும். சந்திரன் பலமிழந்திருந்தால் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும் நிலை, ஜல தொடர்புடைய உடல்நிலை பாதிப்புகள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை, தாய்க்கு கண்டம், தாய் வழி உறவினர்களிடையே பகை, ஜீரணமின்மை, வயிறு கோளாறு, கர்ப்ப கோளாறு, கண்களில் பாதிப்பு, வண்டி வாகனங்களால் வீண் விரயம், தேவையற்ற மனக்குழப்பங்கள், அது மட்டுமில்லாமல் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் தோல்வி போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். அதேபோல் சுக்கிர புத்தியானது ஒரு வருடம் 2 மாதங்கள் நடைபெறும். செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் இழந்த வீடு மனை சொத்துக்கள் திரும்ப கைக்கு கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும், பகைவர்களை வெல்லும் தைரியம், துணிவு, வீரம், விவேகம் யாவும் உண்டாகும். அரசு வழியில் அனுகூலம், நல்ல நிர்வாக திறனும் உண்டாகும். செவ்வாய் பலமிழந்திருந்தால் பூமி மனை இழப்பு, உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல்நிலை பாதிப்பு, நெருப்பால் கண்டம், ஆயுதத்தால் காயம் படும் நிலை, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை, மன நஷ்டம், சகோதரர் மற்றும் பங்காளிகளால் மன கஷ்டம், தேவையற்ற வம்பு வழக்குகள், கலகம், அரசு வழியில் தொல்லைகள் உண்டாகும். சுக்கிர திசையில் ராகு புத்தி. சுக்கிர திசையில் ராகு புத்தி 3 வருடங்கள் நடைபெறும். ராகு நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்றிருந்தால் சுகபோக வாழ்க்கை, பகைவரை வெல்லும் ஆற்றல், குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும் அமைப்பு, அரசு வழியில் அனுகூலம், எதிர்பாராத தனவரவுகள், வெளியூர் பயணங்களால் சம்பாதிக்கும் யோகம் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் உண்டாகும். ராகு நின்ற வீட்டு அதிபதி பலமிழந்திருந்தால் உடல் நிலையில் பாதிப்பு, விஷத்தால் கண்டம், உணவே விஷமாக கூடிய நிலை, வயிறு உபாதைகள், புத்திரபாக்கியம் உண்டாக தடை, எதிர்பாராத விபத்துகளால் கண்டம், வம்பு வழக்கில் தோல்வி, எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சல், தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலை ஏற்படும். தேவையற்ற பெண் சேர்க்கை, விதவையுடன் தொடர்பு, தொழிலில் நலிவு போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். அதேபோல் சந்திர திசை குரு புத்தியானது 2 வருடம் 8 மாதங்கள் நடைபெறும். குரு பகவான் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம், மகிழ்ச்சி, திருமண சுப காரியங்கள் நடைபெறும் அமைப்பு, எடுக்கும் காரியங்களில் வெற்றி, அரசு வழியில் ஆதரவுகள், மற்றவர்களுக்கு உபதேசிக்கும் அமைப்பு, பகைவர்களை அழிக்கும் ஆற்றல், ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்படும். குரு பலமிழந்திருந்தால் அரசு வழியில் பிரச்சனை, உடல்நிலையில் பாதிப்பு, சமுதாயத்தினரால் அவமதிப்பு, பிராமணர்களால் சாபம், எதிர்பாராத விபத்துகளால் கண்டம், பண கஷ்டம், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு, சுப காரியங்களில் தடை, சமுதாயத்தில் கௌரவ குறைவுகள் உண்டாகக்கூடிய நிலை ஏற்படும். அதேபோல் சுக்கிர திசை சனி புத்தியானது 3 வருடம் 2 மாதங்கள் நடைபெறும். சனி பலம் பெற்றிருந்தால் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் மேன்மை, அரசு வழியில் அனுகூலம், வண்டி வாகனம், அசையா சொத்துக்கள் சேரும் யோகம், நிறைய வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் அமைப்பு போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும். சனி பலமிழந்திருந்தால் எலும்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், எதிர்பாராத விபத்துகளால் கண்டம், மற்றவர்களிடம் அடிமையாக தொழில் செய்யும் அமைப்பு, வண்டி வாகனங்களை இழக்கும் நிலை, பகைவர்களை அதிகரிக்கும் நிலை உண்டாகும். சுக்கிர திசை புதன் புத்தியானது 2 வருடம் 10 மாதங்கள் நடைபெறும். புதன் பலம் பெற்றிருந்தால் கணக்கு கம்ப்யூட்டர் துறையில் ஈடுபாடு உண்டாகும். தொழில் வியாபார நிலையில் முன்னேற்றம், ஆடை ஆபரண வண்டி வாகன சேர்க்கை, பலருக்கு ஆலோசனை கூறும் அமைப்பு, அறிவாற்றல், பேச்சாற்றல், ஞாபக சக்தி, கணக்கு துறைகளில் ஈடுபாடு, தான தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும்.
நினைத்தது நிறைவேறும். பகைவர்களை வெல்லும் ஆற்றல், தாய்மாமன் வழியில் முன்னேற்றம் உண்டாகும். சுக்கிர திசையில் கேது புத்தியானது 1 வருடம் 2 மாதங்கள் நடைபெறும். கேது நின்ற வீட்டதிபதி பலம் இழந்திருந்தால் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லும் வாய்ப்பு, ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு, ஆடை ஆபரண சேர்க்கை, ஆலய தரிசனங்கள், தெய்வ பக்தி, பகைவர்களை வெல்லும் ஆற்றல் உண்டாகும். தாராள தனவரவு கிடைக்கும். கேது நின்ற வீட்டதிபதி பலமிழந்திருந்தால் மனக்குழப்பம், உடல்நிலை பாதிப்பு, வயிறு கோளாறு, கல்வியில் மந்த நிலை, விபத்துக்களால் கண்டம், பண விரயம், விதவைகளால் வீண் பிரச்சனைகள், இடம் விட்டு இடம் சுற்றி திரியும் சூழ்நிலை உண்டாகும். வெள்ளி கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது, வைரக்கல் மோதிரம் அணிவது, மொச்சை பயிறு, தாலி, மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.